எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான தலைப்பு, ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் கண்ணாடி வைத்துள்ளீர்களா? தினந்தோறும் இது மாதிரி செய்யுங்கள், கோடீஸ்வர யோகம், திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும், வீண் விரய செலவும் வராது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம சம்பாதிக்கிறோம், அந்த சம்பாத்தியம் நம்ம கையில் தங்கணும். ஒரு பகுதியாவது நம்மளுடைய சேமிப்பாக இருக்கணும். அதுதான் நம்மளுடைய கடைசி நேரம், கடைசி நேரம்னு சொல்ல முடியாது, ஒரு எமர்ஜென்சியான ஒரு நேரத்தில் அந்த சேமிப்பு என்பது நமக்கு தக்க சமயத்தில் துணை புரியும். அந்த சேமிப்பை எப்போவுமே பன்மடங்கு ஆக்கிற மாதிரி நம்ம செய்யணும். அதனால் நான் சேமித்து வச்ச காசை எடுத்து தொழில் செய்கிறேன், தெரியாத ஒரு தொழிலை செய்கிறேன்னு தயவு செய்து அந்த பணத்தெல்லாம் வீணடிச்சிடக்கூடாது. நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு வேலையில் அதை போட்டு நம்ம ரெட்டி பார்க்கலாம், தவறு கிடையாது. இப்போது நீங்கள் நம்ம நிறைய பேர் இந்த கண்ணாடி வைக்கிறது எங்கெங்கெல்லாம் இந்த கண்ணாடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் நகைகள்லாம் வைக்கிறீங்க இல்லைங்களா, அந்த இடத்துல கண்ணாடி வைக்கலாம். இப்போ எதுக்கு நம்ம நகை கடைக்கு போகிறோம்? ஃபுல்லாக கண்ணாடியில் தான், கண்ணாடிக்குள்ளே தான் அந்த நகைகள் எல்லாம் வச்சுருப்பாங்க, ரொம்ப அழகாக வச்சுருப்பாங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரதிபலிக்கும். அதே மாதிரி அந்த கடையை சுற்றி சுற்றி கண்ணாடி பதிச்சிருப்பாங்க. அந்த நகைகள் அந்த கண்ணாடியில் பட்டு பட்டு பிரதிபலிக்கும் அப்படின்றதுக்காக தான் நகை கடையில், துணி கடையில் எல்லாம் ஒரு நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு விஷயத்துக்கெல்லாம் கண்ணாடி வச்சுருக்கிறது அதுக்கு தான். எப்போவுமே நம்ம பிரதிபலிக்கும், ஒரு நகை ரெட்டிப்பாகும் அப்படின்றதுக்காக ரெண்டு நகை நாலாகும், நாலு நகை எட்டாகும், அந்த மாதிரி ரெட்டிப்பாகணுன்றதுக்காக தான் அந்த கண்ணாடியை நம்ம வைக்கிறோம். நம்ம பூஜை அறையில் கண்ணாடி வைக்கிறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, விளக்குக்கு நேராக வச்சா ரொம்ப நல்லது. நிறைய பேர் இந்த கண்ணாடியில் ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி ஒரு சின்ன கண்ணாடி பவுலில், நான் ஆல்ரெடி இந்த வீடியோ கூட நான் உங்களுக்கு போட்டிருக்கேன், கண்ணாடி பவுலில் கல்லுப்பு வச்சு அதுக்கு மேலே ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒத்த ரூபா நாணயத்தை வச்சு மிளகு சேர்த்து அது கூட கொஞ்சம் கற் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து நீங்கள் பூஜை அறையில் கண்ணாடிக்கு எதிர்க்க அந்த கண்ணாடியில் ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரியும் வைக்கலாம். இல்லை விளக்கு தீபம் வந்து அந்த கண்ணாடியில் படுற மாதிரி வைக்கலாம். சுவாமி படங்கள் கண்ணாடி மேலே பட்டால் பிரதிபலிக்கும், அப்போ நம்மளுக்கு பலன் ரெட்டிப்பாகும் அப்படின்றதுக்காக இந்த பூஜை அறையில் நம்ம கண்ணாடி வைக்கிறோம். இந்த கண்ணாடியை வைக்கிறதோடு இல்லாமல், சரி பொதுவாகவே நம்ம வீட்டில் ஒரு நிலை கண்ணாடி இருக்குதுன்னு வச்சுக்குவோம். இப்போ நீங்கள் வீட்டு உள்ளே வந்த உடனே நம்ம வீட்டில் நிலை கண்ணாடினா நீட்டாக நம்ம வருவோம், உருவம் ஃபுல்லும் தெரிகிற மாதிரி நீட்டு கண்ணாடி நம்ம வச்சு மாட்டியிருப்போம். ஏன்னா சாரி கட்டினாக்கா அதில் ஃபுல்லாக தெரியும், முகம் எல்லாமே நம்ம தலையிலேருந்து கால் வரைக்கும் அந்த கண்ணாடியில் தெரியுன்றதுக்காக ஹாலில் அந்த கண்ணாடியை நிறைய பேர் வீட்டில் வச்சுருப்பாங்க. வந்த உடனே யாராவது ஒரு கெட்ட எண்ணத்தோடு நம்ம வீட்டு உள்ளே நுழைஞ்சாங்கன்னா கூட அவங்க அந்த கண்ணாடியை பார்த்தாங்கன்னா அவங்க முகமே அவங்களுக்கு பிரதிபலிக்கும். அதனால் அப்போ அப்போ என்ன ஆகும்னா, அவங்களுடைய கெட்ட எண்ணமாக இருந்தால் அவங்களுக்கே அது போய் சேர்ந்துடும். அதே நல்ல எண்ணமாக இருந்தால் அது நம்மளுக்கு அவங்களுக்கும் போய் சேரட்டும். அது எந்த எண்ணம் வச்சுன்னு வராங்களோ அது அது அவங்களுடைய விருப்பம். அதனால தான் கண் திருஷ்டியோடு வரவங்க அந்த கண்ணாடியில் முழிக்கட்டுன்றதுக்காக நம்ம நடு ஹாலில் அந்த நீட்டு கண்ணாடி வைக்கிறது, நிலை கண்ணாடின்னு சொல்லுவோம். அந்த நிலை கண்ணாடியிலே நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ரொம்ப ஒரு ரெண்டு வருஷம் மேலே ஆகுது அந்த வீடியோ போட்டு. அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன் இந்த மாதிரின்னு. நிலை கண்ணாடிக்கே அவ்வளோ சக்தி உண்டு. நீங்கள் நின்றுக்கிட்டு திரும்ப திரும்ப ஒரு வார்த்தையை நான் இந்த மாதிரி ஆகணும், நான் இந்த மாதிரி ஆகணும்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்களேன் நிலை கண்ணாடியை பார்த்து, நிச்சயமாக அதுவாகவே ஆவீர்கள். நம்மளுடைய பிரதிபலிப்பு அது கண்ணாடியோட நம்ம நிற்க சொல்ல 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 அதோடைய பிரதிபலிப்பு நன்றாக இருக்கும். அதனால தான் கண்ணாடி எப்பவுமே நம்ம வீட்டில் அங்கங்கேயும் கண்ணாடி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஆனால் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இந்த ரசம் போன கண்ணாடி இருக்கு இல்லைங்களா, ஒரு மாதிரி தேஞ்சி போயிருக்கும் அந்த கண்ணாடி பார்த்தீங்கன்னா, அந்த கண்ணாடியை வீட்டில் வைக்காதீங்க. உடனே எடுத்து டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க அதை முதல்ல. அடுத்தது உடைந்து விட்டது, ஆனால் இது எங்கள் வீட்டுக்கு ரொம்ப ராசியான கண்ணாடி, இது உடஞ்சிடுச்சு அப்படின்னாலும் கூட நம்ம அதை வைக்கக்கூடாது. அந்த உடஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் ஏதாவது ஒன்று நம்ம வீட்டில் தவறுதலாக நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நமக்கு அது அதால் தான் நம்ம ரெக்க அந்த இது எதையும் எடுத்துக்க மாட்டோம், அதால் தான் அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. அதனால் இப்போ நம்ம கோவிலுக்கு போனால் கூட பார்த்துக்கிறீங்களா, சிவன் கோவிலாக இருந்தாலும் சரி, முருகன் கோவிலாக இருந்தாலும் சரி, பின்னாடி ஒரு விளக்கு ஏற்றி அந்த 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 விளக்கு வந்து அந்த கண்ணாடியில் ஒரு அப்படியே ஜொலிக்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. அத்தனை பிம்பமாக தெரியும். அத்தனை அந்த அந்த தடுப்பு போட்டு அத்தனை ஒரு ஒரு தீபம் வந்து ஒரு பத்து தீபமாக தெரிகிற மாதிரி அந்த நிலை அந்த கண்ணாடி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் நம்ம பூஜை அறையில் கண்ணாடி வைக்கிறது. இப்போ நீங்கள் என்னம்மா கண்ணாடி வைக்கணும்னு சொல்கிறாங்களே, அது நான் வச்சுருக்கேன், ரொம்ப நல்லது தான், அது கண்ணாடி வைக்கிற பிரதிபலிக்குது எல்லாமே உண்மை. இப்போ க கண்ணாடியில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினந்தோறும் நீங்கள் நீங்கள் பூஜை அறையில் கண்ணாடி வைக்கலைன்னா கூட பரவாயில்ல, உங்கள் வீட்டில் ஒரு நிலை கண்ணாடின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதில் தினந்தோறும் இந்த விஷயத்தை நீங்கள் செய்ய செய்ய என் அது எப்படி நம்மளுக்கு அந்த அந்த விஷயம் நல்லா ரிஃப்ளெக்ட் ஆகி நம்மளுக்கு பணம் காசு புரள ஆரம்பிக்கும், கோடீஸ்வர யோகம் கிடைக்கும். அப்போ கோடீஸ்வர யோகம் கிடைச்சா கடன் தன்னால் அடையும், நம்மளுக்கு நிம்மதியான வாழ்வு கிடைக்கும். நம்மளுக்கு நிம்மதியான வாழ்க்கை தான் முதல்ல முக்கியம். சந்தோஷம் அப்புறம் வரட்டும், நிம்மதியாக இருந்தால் போதும். சாப்பிட்டோமா, படுத்தோமா, தூங்கினோமா, எழுந்தோமா, பிள்ளைங்களை பார்த்தோமா, அந்த மாதிரி வாழ்க்கை அமைஞ்சாலே போதும். ரொம்ப நம்மளுக்கு பெருசாலாம் நம்ம எதிர்பார்க்கல இல்லை. தெய்வத்துக்கிட்ட போய் நம்ம எப்பவுமே நான் சொல்லுவேன், நம்மளுக்கு கை காலை நல்லா வச்சிருக்கிறாரு, அதுக்கு போய் நன்றி சொல்லவே நம்ம கோவிலுக்கு போக வேண்டும்.
சரி, இப்போ நான் அது என்ன நிலை கண்ணாடியில் பண்ணேன்? தினம் ஈரத்துணி, லைட்டான ஈரத்துணி. அதுக்காக நீங்கள் தானம்மா கண்ணாடி துடைக்க சொன்னீங்கன்னு சொல்லிட்டு தண்ணியை மொண்டு ஊற்றி அந்த மாதிரி செய்யக்கூடாது. அந்த ம ஒரு ஒரு லைட்டான அந்த எப்படி சொல் லைட் ரொம்ப ஈரம் கம்மியாக இருக்கணும். அந்த துணியை எடுத்து ஒரு தொடை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பளிச்சுன்னு ஒரு ப நல்ல துணி எடுத்து தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம், அந்த மஞ்சள் தூள் வந்து பன்னீர் கலந்துருக்கணும், அதில் ஜவ்வாது கலந்துருக்கணும், பச்சை கற்பூரம் கலந்துருக்கணும். இது மூணும் ஒரு சின்ன ஒரு மண் அகல் விளக்கில் கூட கலந்து ரெடியாக வச்சுக்கோங்க. மஞ்சள், பச்சை கற்பூரம், அப்புறம் வந்து பன்னீர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜவ்வாது, இது எல்லாமே போட்டு கலந்து அந்த சந் அந்த சந்தனம் இல்லை சந்தனம் வேண்டாம், மஞ்சளே இருக்கட்டும், மஞ்சள் தான் மங்களகரம். அந்த மஞ்சளை எடுத்து கண்ணாடிக்கு வச்சுட்டு குங்குமம் வந்து பச்சை கற்பூரம் கலந்த குங்குமமாக இருந்தால் அதை எடுத்து உங்கள் விரலால், அந்த மோதிர விரல் இருக்கு இல்லைங்களா, அந்த மோதிர விரலால் ஒரு மஞ்சளும் ஒரு பொட்டும் வைங்க. தினந்தோறும் இதை செய்யுங்க. இது ஆண்கள் கூட இந்த இந்த கடைப்பிடிக்கலாம். தினம் செய்ய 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 நம்ம தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும். நீங்கள் கடை வச்சுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடையில் ஒரு கண்ணாடி மாட்டுங்க. அந்த கண்ணாடியிலே இதை தினந்தோறும் செய்யுங்க. இப்போ நான் சொன்னதே தான் பூஜை அறையில் இருக்கிற கண்ணாடியிலையும் தினம் தினம் இந்த பூஜை அறை கண்ணாடி எடுத்து தொடச்சிட்டு அதுக்கு ஒரு ச மஞ்சள், ஒரு பொட்டு. அந்த மஞ்சளில் என்ன இருக்கணும்? பன்னீர் இருக்கணும், பச்சை கற்பூரம் இருக்கணும், ஜவ்வாது பவுடர். இது எல்லாமே என்ன பண்ணுன்னா அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை உண்டு பண்ணி நம்ம வீட்டுக்கு எப்பவுமே செல்வ வளம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கும். செல்வ வளம் மட்டும் இருந்தால் போதுமான்னு கேட்காதீங்க. உண்மையாக அது பணம் இருந்தால் தாங்க இப்போ பத்தும் செய்யுன்ற மாதிரி, பணம் இல்லைன்னா நம்ம வாசப்படி தாண்டி காலை கூட அண்ணாண்ட வைக்க முடியாது. ஒரு சின்னதாக ஒரு பால் பாக்கெட் வாங்கணும்னா கூட அதுக்கு ஒரு இருபத்தஞ்சி ரூபாய் இருபத்தி ரெண்டு ரூபாய் நம்மளுக்கு வேணும். அதனால் சொல்ல வரேன், பணம் முக்கியம். பணம் இருந்தால் நம்ம ஏதாவது ஒரு உடம்புக்கு வந்தால் கூட டாக்டர்கிட்ட போயிட்டு பார்த்துக்கலாம். அந்த தொழில் வளர்ச்சி உண்டாகணும், வேலையில் நம்மளுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டு கிடைக்கணும். வேலையில் நம்ம இப்போ சூரிய பகவானை தினந்தோறும் பார்த்து நீங்கள் கும்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட்டு, ரெண்டாவது வே அந்த ப்ரமோஷன் கிடைக்கும். கவர்மெண்ட் ஜாப் இப்போ நின்றுக்கிட்டே இருக்குதுமா, ஒரு மார்க் அரை மார்க்கில் போகுதுன்றவங்களுக்கு கிடைக்கும். படிப்பு நல்லா படிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இப்போ நம்ம அந்த கண்ணாடியை தொடச்சி தினந்தோறும் நீங்கள் கேட்கலாமா, தினந்தோறும் கண்ணாடி துடைக்கணுமானா உங்களால் ஒரு நாள் தொடச்சிட்டீங்க, இன்னொரு நாள் என்ன பண்ணுறீங்க, அந்த சன் அந்த மஞ்சள் குங்குமத்தை மட்டும் ஒரு சின்ன துணி வச்சு தொடச்சிட்டு தினம் ஒரு மண் அந்த சொல்கிற நான் சொல்கிற மாதிரி மஞ்சளும் குங்குமம் வைங்க. ஒரு பூ கூட நான்லாம் என்ன பண்ணுவேன் தெரியுங்களா, வச்சுக்கிற கண்ணாடிக்கு பூ வைப்பேன். அந்த மாதிரி ஒரு பூ வச்சு அந்த கண்ணாடிக்கு அவ்வளோ ஒரு, ஏன் நம்மளுக்கு அது ஒரு சுமங் ஒரு மங்களகரமான ஒரு பொருள். நம்மளுக்கு சுமங்கலிகளுக்குன்னு ஆகட்டும், இல்லை நம்ம தாம்பூலம் கொடுக்கறதுலையே ஆகட்டும், அதில் பார்த்தீங்கன்னா வெற்றிலை பாக்கு, பூவு, சீப்பு, மஞ்சள், அது கூட எல்லாம் சேர்த்து வாழைப்பழம், அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கண்ணாடி போடுவாங்க, வளையல் போடுவாங்க. அந்த மாதிரி மங்களகரமான பொருளில் அந்த கண்ணாடியும் ஒன்று. மிக மிக நல்லதே நடக்கும். இதை நீங்கள் தினந்தோறும் செய்யுங்க. நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.